என் செல்ல குழந்தையே, அமாவாசை வியாழக்கிழமையில் இந்த வராகி என்னுடைய வாக்கு உனக்கு கிடைக்கிறது என்றால் என் பிள்ளை கோடான கோடி புண்ணியங்கள் செய்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்புதான். இந்த வாய்ப்பு உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் என் பிள்ளை அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் உன் இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடிய நாள் அல்லவா? உன் இல்லத்தில் இறந்து போனவர்கள் மீண்டும் உன் இல்லம் நோக்கி பயணம் செய்து வருகின்ற நாள் அல்லவா? இந்த நாளில் மிகவும் அதிசக்தி வாய்ந்த அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருள், அதை நீ வாங்கி வைத்து விட்டால் போதும், நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கி உன் இல்லத்தில் பணவரவு அதிகரித்து உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அம்மா இன்று உனக்கு சொல்லப்போவது ஒரு பொருள் அல்ல, அதன் கூட இன்னமும் சில பொருட்களை நான் சொல்கின்றேன். ஏன் தெரியுமா? நான் குறிப்பிட்டு இந்த பொருள்தான் என்று சொல்லிவிட்ட பிறகு அதை நீ வாங்க முடியாமல் திணறிவிடக்கூடாது. நான் சொல்கின்ற பொருட்களுள் ஏதேனும் ஒரு பொருளையாவது இன்று உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். சில விஷயங்கள் சில நாட்களில் செய்யும் பொழுது உனக்கு அதிக பலன்களை கொடுக்கும். அமாவாசை திதியானது முன்னோர்களுக்கு மட்டுமானது கிடையாது. தெய்வ வழிபாடும் இன்று மிகவும் சிறப்பானது. திதியும் தர்ப்பணங்களும் கொடுப்பவர்கள் இன்று அங்கே வணங்கிவிட்டு அடுத்தது தெய்வத்தை தான் வணங்க வருவார்கள் அல்லவா? அதுபோல என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திலும் காலையில் நீ முன்னோர்களை வழிபட்டு மாலையில் தெய்வங்களை வழிபடலாம். அதனால் இத்தனை அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் என் பிள்ளை நீ செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதை தெளிவாக கேட்டு என் பிள்ளை நீ செய்து முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள். என் குழந்தையே, இன்று அவர்கள் உன் இல்லத்திற்குள் வருகின்ற நேரம் நீ எந்த நேரம் அவர்களுக்கு பூஜை செய்கின்றாயோ, அதாவது அவர்களுக்கு பிடித்த உணவுப் பொருட்களை படைக்கலாம். எதுவுமே என்னால் செய்ய முடியாது என்று சொல்கின்றவர்கள் ஒரு சொம்பு நீரையாவது அவர்கள் முன்னால் வைக்க வேண்டும். அவர்களின் படத்தின் முன்னால் வைத்துவிட்டு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் ஒருவேளை நீ கோலமிட்டிருந்தால் அதை அழித்து விடு. அல்லது என் பிள்ளை கோலமிடாமலே இருந்திருந்தால் இன்னமும் நல்லது. அதை மட்டும் அப்படியே வைத்துவிட்டு உன் இல்லத்திற்குள் வந்து என் குழந்தை அவர்களை மனதார வணங்கு. அவர்களிடத்தில் உன்னுடைய நிறை குறைகள் எல்லாவற்றையும் சொல்லிவிடு. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர்கள் உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக இருப்பார்கள். அதை உனக்கு சரி செய்வதற்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இதை செய்வதற்கு அம்மா சொல்கின்ற இந்த பொருட்களுள் ஏதேனும் ஒன்றை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து விடு.
என் தங்கமே, முதலாவதாக நான் சொல்ல வந்த பொருள் என்ன தெரியுமா? அதுதான் எள்ளுருண்டை. எள்ளுருண்டையை இன்று அருகில் இருக்கின்ற கடைகளில் இருந்து வாங்கி உன் இல்லத்தில் கொண்டு வந்து இந்த முன்னோர்களோ அல்லது உன் இல்லத்தில் இறந்து போனவர்களின் படத்திற்கு முன்னாலோ நீ படைத்து விடு. என் குழந்தை, இது எள் என்பது முன்னோர்களினுடைய மிகவும் பிடித்த பொருள். காகத்திற்கு இன்று எள் கலந்த சாதம் வைப்பது மிகவும் நல்லது. இந்த எள்ளுருண்டை. அதன் பிறகு நீ வாங்க வேண்டிய பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இல்லை என்றால் சாதாரண கற்பூரம். இவற்றில் ஏதேனும் ஒன்றை நீ வாங்கி வைத்து கொண்டு விடு. அடுத்ததாக என் பிள்ளை நீ வாங்க வேண்டிய பொருள் பச்சரிசி. அடுத்தது துவரம் பருப்பு. அடுத்தது கல் உப்பு. மகாலட்சுமி தாயானவள் வாசம் செய்கின்ற பொருள் அல்லவா? என் குழந்தையே, இதுபோன்று குங்குமமும் சந்தனமும் வாங்கி வரலாம். நல்ல பொருட்கள் எதையேனும் இன்று உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் தெய்வ அம்சமும் முன்னோர்களின் ஆசியும் உனக்கு முழுமையாக கிடைக்கப் பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ இதில் எதை ஒன்றேனும் உன் இல்லத்திற்குள் வாங்கி வந்து விட்டாலும் போதும். நிச்சயமாக இன்று என் பிள்ளைக்கு தெய்வத்தினுடைய ஆசிகள் கிடைக்கும். உன் முன்னோர்கள் உன் இல்லத்தில் இறந்து போய் மனதிற்குள் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களுக்கும் முழுமையான நிம்மதி கிடைக்கும். என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இது போன்ற வாய்ப்புகள் கிடைத்து விடாதல்லவா? உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் உனக்கான நல்ல எண்ணங்களை நீ உருவாக்கி கொண்டு தேவையானதை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நிம்மதி இல்லை என்றால் உறக்கம் கூட நிம்மதி இல்லாத உறக்கமாகத்தான் வரும். நன்றாகத்தானே உறங்கி எழுந்திருக்கிறோம் என்று யோசிப்பாய். ஆனால் அதன் பிறகும் உனக்கு எப்பொழுதும் ஒரு சோம்பேறித்தனமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் உன்னுடைய உறக்கத்தில் நிம்மதி இல்லை என்றுதான் அர்த்தம். ஏதேதோ விஷயங்களை எண்ணிக்கொண்டு மனதிற்குள் போட்டு உன்னை நீயே குழப்பிக்கொண்டு அந்த உறக்கத்தை தொலைத்திருக்கிறாய் என்று அர்த்தம்.
என் குழந்தையே, இந்த உறக்கத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ மன நிம்மதி அடைய வேண்டும். மனதிற்குள் இருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்கின்ற உணர்வு உனக்குள் வர வேண்டும். நம்மை சுற்றி நம்மை பாதுகாக்க தெய்வங்கள் இருக்கின்றது என்ற எண்ணம் உனக்குள் உருவாக வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நாம் சரி செய்து விடுவோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாக வேண்டும். இவை மட்டும்தான் உனக்கு தேவை. என் பிள்ளையே, இது மட்டும் உன் வாழ்க்கையில் நிறைந்து நின்றுவிட்டால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக இருக்காது. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்குமே நான் உனக்கான நல்ல விஷயங்களை உன் கண் முன்னே நிறுத்தி விடுகின்றேன். நான் சொல்வது போல ஒவ்வொரு நாட்களும் செய்து உனக்கான பலன்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் இது உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது எனும் பொழுது அதை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எப்பொழுதுமே வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமானதுதான் முதலில் கொடுக்கும். அந்த கஷ்டத்தில் கடந்து வந்து விட்டால் அதன் பின்னால் இருக்கின்ற சந்தோஷம் உனக்கு இன்னமும் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். என் குழந்தை, ஆரம்பத்திலேயே உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு கஷ்டத்தை கொடுத்தோமானால் என் பிள்ளைக்கு அது மனதிற்குள் தாங்க முடியாத ரணமாக மாறிவிடும். அதனால் ஆரம்பத்தில் கஷ்டத்தை கொடுத்து கடைசியில் உனக்கு சந்தோஷத்தை பரிசாக கொடுப்பதுதான் இந்த வராகி என்னுடைய ஒரே நோக்கமாகும். என் பிள்ளையே, அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்காக ஒரு நாளும் மனம் கலங்கி நின்று விடாதே. என்ன நடந்தாலும் அதன் பின்னால் இருக்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொடுக்கும் என்று நீ முழுமையாக நம்பு. வராகி வாக்கு உனக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் அதில் ஏதோ ஒரு விஷயம் ஒளிந்து கிடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு கேட்க தொடங்கு. எப்படியும் அம்மா உன் மனதை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். உன் வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி விடுவேன். நான் இப்படியே உன்னை விட்டு விடுவேன் என்று எண்ணி மட்டும் எண்ணி விடாதே. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அம்மா உடனிருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றாள். கஷ்டங்கள் உச்சத்தை தொடும் பொழுதும் அம்மா பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாள் என்பதனை புரிந்து கொள். ஒரு எல்லைக்கு மேல் அதை நான் செல்ல விட மாட்டேன். உனக்கு எந்த அளவிற்கு தாங்க முடியுமோ அந்த அளவிற்கு தான் கஷ்டங்களை உன் அம்மா நான் கொடுக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
அதற்கு மேல் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வந்து விடாதபடி இந்த வராகி உனக்கு உடனிருந்து அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருகின்றேன். பொதுவாக kulatheivam, இஷ்ட தெய்வம், முன்னோர்கள், உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று இந்த 4 பேரினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டாலே போதும். அதனால் ஒவ்வொருவருக்கும் உகந்த நாளில் அவர்களின் மனதை குளிர்வித்து என் பிள்ளை அவர்களின் ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். அவர்களிடத்தில் இதையெல்லாம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒன்றுதான். என்ன தெரியுமா? உங்களை நாங்கள் மனதார நினைக்கின்றோம், உங்களின் மீது நாங்கள் அன்பு கொண்டு பார்க்கின்றோம் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் நீ செய்ய வேண்டுமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.